இந்த ஸ்ரீ சக்கரத்தில் மேலே இருக்க இருக்கும் பகுதி பராகாசம் என்று பெயர். அதற்கு கீழே பௌதிக ஆகாசம் என்று பெயர். இது ஆகாயம் என்று பெயர். இங்கு அநாகத சக்தி காற்று பகுதி, இங்கு நெருப்பு பகுதி, நெருப்பு பகுதியின் கீழே நீர் பகுதி, நீர் பகுதிக்கு கீழே மூலாதாரம் என்று கூறுவார்கள். நம்மளுடைய பூமி சக்தி இருக்கிறது.
ஓம் சக்தி. ஜெய் கணேஷா, ஜெய் வராகி. அனைவருக்கும் பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பள்ளூர் மகாவராகி டிவி மூலமாக உங்கள் அனைவரும் மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன். SRI VARAHI SOUL PURITY குழுமத்திலே இன்றைக்கு ஒரு லலிதாம்பிகையாக இணைந்திருக்கின்ற ஒரு ஆதர்ஷ, என்ன சொல்வது, லலிதாம்பிகையினுடைய பிரியை என்று சொல்லலாம், பாலாம்பிகையால் போஷிக்கப்பட்டவங்க என்று சொல்லலாம். ஆஹ் எப்போதுமே சதா சர்வகாலம் பாருங்க, அவங்க சொல்லும் போதே சிலுக்கிறது, சதா சர்வகாலம் இறை அனுபூதின்னு சொல்லுவாங்க இல்லையா? அம்பிகையுடைய நாமத்தையே சொல்லிக்கொண்டு, லலிதா சகஸ்ரநாமத்தையே சொல்லிக்கொண்டு, பாலாம்பிகையே மனதில் துதிப்பாடி கொண்டிருக்கின்ற ஒரு மிக சிறந்த தெய்வீக பெண்மணியோட தான் நம்ம இப்ப திருமதி வைதேகி அம்மா அவங்க. இவர்கள் வந்து பல வருடங்களாக சென்னையில ஆழ்வார் திருநகரில் இருக்காங்க. ஆஹ் பல மண்டலிகளுடன் பலவிதமான தெய்வீக பணிகளெல்லாம் வந்து ஈடுபட்டு கொண்டு இருப்பாங்க. சின்ன வயசுல இருந்தே இறை சக்தி, இறை அப்படின்னாலே அவங்க வந்து உலகத்துல அதுதான் உலகமே என்றால் நம்ம எல்லாமே என்ன சொல்வோம், ஆதிபராசக்தியினோட அம்சம் தான் பிரபஞ்சம். பிரபஞ்ச நாயகி என்று சொன்னால் லலிதா பரமேஸ்வரி, ராஜராஜேஸ்வரி தான். அந்த அம்பிகையே சதா சர்வகாலம் இறைசக்தி மட்டும்தான் அல்டிமேட் சொல்வாங்கல்ல, அதை அந்த ஒரு நினைப்புல இருக்கின்ற அந்த பயணத்துலதான் நாம் பயணித்து கொண்டிருக்கின்றோம். எனக்கு எல்லாமே அம்பிகை தான், மகமாயி தான். அதே மாதிரிதான் இவங்களுக்கு லலிதாம்பிகையும் பாலா தான் இவங்களுக்கு முழு மூச்சு. நான் அனைவருக்கும் சொல்லிக்கொண்டே இருப்பேன், லலிதாம்பிகைக்கும் வராகி அம்மாவுக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு உண்டு. எல்லாருக்குமே தெரியும். எல்லாரும் பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்க, ஆஹ் லலிதாம்பிகையோடைய போர் தளபதி வராகி அம்மா, ஒரு வாரியர், அந்த மாதிரி படைத்தளபதி அப்படிதான் சொல்லிப்பாங்க. ஆனால் லலிதாம்பிகையுடைய பல்வேறு அம்சத்தினுடைய வெளிப்பாடுதான் இந்த சப்த மாதர்கள், சப்த கன்னிகள். ஆதிபராசக்தியோட அம்சமாக ஒவ்வொரு காலகட்டத்துல அம்பிகையுடைய அம்சத்திலிருந்து பிரிந்தவங்க தான் இந்த ஒவ்வொரு சக்தி. ஆதிசக்தியினுடைய ஒவ்வொரு சக்தி ரூபமாக வருவங்க தான் இந்த சப்த மாதர்கள், சப் சப்த கன்னிகள். லலிதா பரமேஸ்வரியுடைய அந்த ஸ்ரீபுரம் கோட்டை, நம்ம வந்து இப்ப நம்ம எப்படி ஒரு மாளிகை மாட மாளிகை இருக்கோமோ அதே மாதிரிதான் பிரபஞ்சத்துல ஆஹ் ஆகாசத்துல, அதாவது அண்டம் பேரண்டம் சொல்லுவாங்க, அதெல்லாம் உண்மையா இருக்கா அப்படின்னு நாத்திகவாதிகள் பேசினாலும் இன்றைக்கும் அண்ட சராசரங்களே இன்றைக்கு அறிவியல் உலகம் ஆராய்ந்து கொண்டிருக்கிறது. இப்ப சமீபத்தில் கூட புதன் கிரகம், அதை எக்கச்சக்கமா வைரம் இருக்குன்னு கூட கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப செவ்வாய் கிரகத்துக்கு போயிருக்காங்க. அதை பத்தி ஆராய்ச்சிகள் நடந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நவ கிரகத்தினுடைய நாயகியாக இருப்பவங்க ஒவ்வொரு லோகம் இருக்கு. எப்படி நம்ம பூமிக்கு கீழே பாதாள லோகம், நாகலோகம்ன்ற மாதிரி பிரபஞ்சத்துக்கு கீழே வந்து வைகுண்டம் எப்படி ஆதிசேஷன் இருக்காரோ அங்கன்னா நம்ம நெருங்க முடியாதோ, அதே மாதிரி அண்டம் பேரண்டத்துக்கு மேலதான் அம்பிகை ஆதிசக்தி அல இருப்பாங்க, ஜோதி ஸ்வரூபிணியாக இருப்பாங்க. அங்க லலிதா பரமேஸ்வரனுடைய கோட்டை, பிரபஞ்சத்தோட கோட்டை இருக்கு. யாராலையுமே நெருங்க முடியாது. எந்த தெய்வ சக்தியால கூட நம்ம வந்து முப்பது கோடி தேவர்களால் கூட நெருங்க முடியாத ஒரு அதீத சக்தி தான். நீங்க ஸ்ரீ சக்கரம் பார்த்திருப்பீங்க. அந்த ஸ்ரீ சக்கரத்தினுடைய நடுநாயகம் பீஜம் சொல்லுவாங்க. எப்படி நம்மளுடைய உடம்பு இருக்கு, இந்த உடம்போட தொப்புள் இருக்கு பாத்தீங்கன்னா அதுதான் பிரம்மம், அதுதான் ஸ்தானம். அதே மாதிரி நம்ம ஒரு வீடுன்னு எடுத்துட்டோம் அப்படின்னா வாஸ்துல சொல்லுவோம், அந்த நடு வீடு தான் பிரம்மஸ்தானம். ஓமங்கள்னா அங்கதான் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த ஸ்ரீபுர கோட்டையில ஸ்ரீ சக்கரத்தினுடைய நடுநாயகி யாரு அப்படின்னா அந்த பீஜம், அந்த அந்த ஒரு இடம் இருக்குல்ல, பிந்துன்னு சொல்லுவாங்க. அந்த அந்த பிந்துன்ற நடு புள்ளி இருக்கு இல்லையா, அங்கதான் லலிதா பரமேஸ்வரி இருக்காங்க. ஒவ்வொரு படிநிலைகளா தான் கடந்து நம்ம வந்து லலிதா பரமேஸ்வரி கிட்ட போக முடியும். எப்படி அப்படின்னா மானசீகமாக லலிதா திரிசதி மூலமாக, லலிதாம்பிகையுடைய விரதம் மூலமாக தான் நம்ம ஒவ்வொரு படிநிலையா நம்ம வந்து அதை கடந்து போறோம். அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்கு. ஆஹ் ஆன்மீக பிரகாரம் பாத்தீங்கன்னா வைதிக அடிப்படையில வந்து அவங்க வந்து ஒவ்வொரு படிநிலையா சொல்லிக்கொண்டே போவாங்க. அப்படி ஒவ்வொரு நிலையா ஏறும்போதுதான் வராகி அம்மா, வராகி அம்மாவை மீறி நம்ம அவ்வளோ சீக்கிரம் லலிதா அம்பிகை கிட்ட போக முடியாது. அப்பேற்பட்ட அதீத சக்தி பொருந்திய ஸ்ரீபுரம் ஸ்ரீ சக்கரம், அந்த ஸ்ரீ சக்கரத்தினுடைய கோட்டை நாயகியா இருக்கின்ற லலிதா பரமேஸ்வரி, அந்த நாயகியை பா பாதுகாக்கின்ற புரவலராக பாதுகாக்கின்ற அந்த அதீத சக்தியாக இருப்பது யார் என்று சொன்னா ஸ்ரீ வராகி அம்மா. ஆனா நமக்கு அவங்க பிரத்யக்ஷம். அவங்க லலிதா பரமேஸ்வரியை மட்டும் காக்கின்றவங்க கிடையாது, நம்மளையும் நம்மளோடய இணைந்து காத்து கொண்டே இருப்பாங்க. அதீதமா அம்பாளோட நினைச்சிட்டே இருக்கும்போது இப்போ இப்பதான் நான் என்னோட பூஜை அறை அப்படியே மாத்திட்டு இருந்தேன். பல்லூர் வராகி அம்மா நம்ம படம் பார்த்துருப்போம், வாங்கிட்டு வந்தது திருவுருவ படம் ஆஹ் கருமாரியம்மன் கோயிலுக்கு கொடுக்க. ஆனா ஏதோ ஒரு நேரத்துல அலுவலகத்தை தள்ளிட்டே போயிருக்கு. நான் எடுத்துட்டு வர சொல்றேன். அன்னைக்கு எதேச்சியா பஞ்சமி அன்னைக்கு வந்ததுல இருந்து நான் உணர்றேன், என் பக்கத்துல ஏதாவது ஒரு நிழல் நின்றுட்டே இருக்கு. நான் கேட்டுட்டே இருப்பேன் இந்த ஒளிப்பதிவாளர் முனி ஜெகதீஷ் கிட்ட, என் பிள்ளை கிட்ட, ஏன் என் பக்கத்துல யாரோ நிக்கிற மாதிரி இருக்கு, ஏதோ ஷேடு தெரியுதே அப்படின்னு. அந்த அளவுக்கு என்னன்னா வராகி அம்மா நம்மளோடயே வந்துருவாங்க, நம்மளோடயே பின்னாடியே இருப்பாங்க. அதுதான் வராகி அம்மா. நம்ம வந்து நிறைய பேருக்கு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கு, ஆஹ் வராகி அம்மான்றது நம்ம முழு முதற் கடவுளாவும் எடுத்துட்டு இருக்கோம்.
வராகி அம்மாவுடைய பக்தைகளா தீவிர அதீத பக்தைகளா மாறுறோம். ஆனா நம்மளை காட்டிலும் அதீத ஆசையோட வராகி அம்மா நெருங்கி கொண்டிருக்கிறாங்க. லலிதாம்பிகைக்கும் வராகி அம்மாக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. யாரெல்லாம் லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி யாரெல்லாம் லலிதாம்பிகையை போஷிக்கிறார்களோ அவங்க கிட்டனா வராகி அம்மா இருப்பாங்க. அதே மாதிரி வராகி அம்மாவை யாரெல்லாம் வழிபட ஆரம்பிக்காங்களோ அவங்களுக்கு லலிதாம்பிகை பாலாம்பிகை நெருங்க வருவாங்க. நம்ம வந்து அவங்க வந்து அதீத சக்தியோட ஆற்றல் லலிதாம்பிகையா பாக்குறதுக்கு வந்து அவங்க ஆயிரம் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நட்சத்திர பிம்பமா ஜொலிக்கிறவங்க தான் லலிதாம்பிகை. அவங்கள பார்க்கின்ற அவங்க தீட்சணியத்தை பார்க்கிற அளவு கூட நம்ம கண்களுக்கு தகுதி கிடையாது. அதனாலதான் அம்பாள் பாலாம்பிகை ஸ்வரூபமாக வந்து நம்மளோட விளையாடிட்டு இருப்பாங்க. வராகி அம்மா கும்பிடுறவங்கன்னா கொஞ்சம் அதீத சக்தியோட நம்ம வராகி அம்மா கும்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அங்க பாலா வராம இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி லலிதாம்பிகை வராம இருக்க மாட்டாங்க. நம்ம இப்போ லலிதாம்பிகையும் வராகி அம்மாவும் இணைவு பற்றியும், லலிதா பரமேஸ்வரியுடைய பெருமைகள் பற்றியும், பாலாம்பிகை பற்றியும், அந்த பாலாம்பிகை நம்மளோட எப்படி இணைந்திருப்பான்றதை பத்தி பார்க்கிறோம். இன்றைக்கு இத்தனை வருடம் பொறுத்து இவங்களை எப்படி சந்தித்தோம் அப்படின்னா, ஆஹ் பல்லூர் மா மகாவராகி டிவியில சைதையில இருக்கின்ற வழக்கு தீர்க்கும் வராகியை பற்றிய ஒரு எபிசோடு அம்மா பார்த்துருக்காங்க. அதை பார்த்துட்டு தான் என்னை கா கான்டாக்ட் பண்ண. உங்களுக்கே தெரியும், வழக்கு தீர்க்கும் வராகி அம்மா நம்மளுடைய மனக்குறையெல்லாம் தீர்த்து வைப்பாங்க. நம்ம மனதிலையும் வாழ்க்கையில என்னென்ன வழக்குகள் இருக்கும் அந்த வழக்கை நினைத்த மாதிரி தீர்த்து வைக்கின்ற ஒரு அதீத தன்மை தான் இந்த வழக்கு தீர்க்கும் வராகி அம்மாக்கு. அந்த அம்மாவுடைய பக்தியாக இருக்காங்க. கோயம்புத்தூர்ல இருப்பாங்க, ஆப்பிரிக்கால இருப்பாங்க, எங்க இருந்தாலும் இந்த அம்மாவுடைய மனதும் நாமமும் இந்த வராகி அம்மா, லலிதா பரமேஸ்வரி, பாலாம்பிகை. நம்ம வந்து முக்கோணம் சொல்லுவோம்ல, ஆஹ் லலிதா திரிசதி இது பண்ணும்போது கூட அந்த முக்கோணத்துல பிந்து, அந்த முக்கோணத்துல ஒரு புள்ளியா தான் வரும்.
பிந்துகோ
அது ஒரு சாஸ்திரம் இருக்கு, அது ஒரு பூஜை முறையும் இருக்கு. அந்த அந்த ஒரு அமைப்புல வந்து அந்த முக்கோணத்துல ஒரு பிந்து மாதிரி இங்க இந்த அம்மாக்கு முக்கோணம் லலிதா பரமேஸ்வரி, ஆஹ் ஆஹ் இந்த வராகி அம்மா. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆஹ் பால திரிபுர சுந்தரி, இவங்கெல்லாம் இந்த மூன்று முக்கோணத்தினுடைய நடு பிந்து நாதமாக எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி இவங்க இந்த மூன்று சக்தி இணைந்த ஒரு பேராற்றலா தான் இருப்பாங்க. லலிதாம்பிகையுடைய ஒரு தொடர்பு, அதோட இணைவு, அந்த பக்தியில் ஈடுபட்டதுனால ஏற்பட்ட புனித தன்மை, இறை சக்தியினுடைய ஆற்றல், பாலா எப்படி இவங்களோட இணைந்து தினமும் பயணித்து கொண்டிருக்கிறார்கள் என்பது பற்றியெல்லாம் திருமதி வைதேகி அம்மாவிடம் நாம் பகிர்ந்து கொள்கிறோம். அதீத ஆன்மீக சக்தி, இறை சக்தியோட பயணித்து இறை நாமத்தோட உச்சரிக்கின்ற வாழ்ந்து கொண்டிருக்கிற திருமதி வைதிக அம்மா நம்மளுடைய மகமா இல்லத்திற்கு வருவதை ரொம்ப மிக பெருமையாக கருதுகிறேன். அவங்களோட இன்னைக்கு பேசுகின்ற பாக்கியம் கிடைத்ததும் எல்லாமே எல்லாம் வல்ல தாயே வராகி அம்மாக்கும் அந்த பெருமையை சாரும். அவங்களுக்கு பள்ளூர் மகாவராகி டிவி மூலமாக ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி குழுமத்தின் மூலமாக வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம்.
இறைசக்தின்றது ஒரு பெரிய ஆற்றல். அந்த இறைசக்தி ஆற்றலாக நாங்கள் இணைந்திருக்கிறோம், நம்ம பயணிச்சு கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில அந்த இறைசக்தி ஆற்றல் மூலமாக அம்பிகையுடைய பாதத்துல இணைந்திருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த தாம்பூலத்தை வந்து பரிசாக அளிக்கிறேன்.
மிகவும் நன்றி அம்பாள்.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
இப்ப சொல்லுங்கம்மா, லலிதாம்பிகை பத்தி சொல்லுங்க.
ம். ம்.
உங்களுக்கும் வராகி அம்மா இருக்கிற இணைவு சொல்லுங்க.
நான் வைதேகி கைலாசம். எனக்கு இறைவனை தான் என்னுடைய மூச்சு காற்று. இந்த பிரபஞ்சம் ஃபுல்லா கடவுள் இருக்கார். ஆனா நிறைய பேருக்கு இந்த பிரபஞ்சத்துல இறைவன் இருக்காருங்கிறது புரிஞ்சுக்க முடியாது. நம்ம ஆத்மால நம்ம கடவுளை அடையறதுக்கு நாம் பிறரை குறை சொல்வதை முதலில் நாம் நிறுத்த வேண்டும். நாம் அவர்களுக்கு நேர குறை சொல்லலாம், ஆனால் அவருக்கு முதுகுக்கு சொன்னால் அந்த பாவம் நமக்கே வந்து சேரும். ஆகையால் நான் இந்த பிரபஞ்ச பேராற்றல் நான் மிகவும் நம்புகிறேன். என்னுடைய உடம்பே ஒரு ஸ்ரீ சக்கரம். இந்த ஸ்ரீ சக்கரத்தில் மேலே இருக்க இருக்கும் பகுதி பராகாசம் என்று பெயர். அதற்கு கீழே பௌதிக ஆகாசம் என்று பெயர். இது ஆகாயம் என்று பெயர். இங்கு அநாகத சக்தி காற்று பகுதி, இங்கு நெருப்பு பகுதி, நெருப்பு பகுதியின் கீழே நீர் பகுதி, நீர் பகுதிக்கு கீழே மூலாதாரம் என்று கூறுவார்கள். நம்மளுடைய பூமி சக்தி இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்திலே சிதம்பரமும் சிவகாம சுந்தரியும் நடராஜ பெருமாளும் வசிக்கின்ற இடம் இந்த பரா பௌதிக ஆகாசம், பராகாசம். இந்த இடத்தில் இருக்கும் இறைவன் திங்களூர் முல்லை வனநாதர் அண்டு சந்திரனுக்கு அதிபதி வெங்கடாஜலபதி, அலைமேலுமங்கை சமேத திரு வெங்கடாஜலபதி சுவாமி இங்கு ஆக்ஞா சக்கரத்தில் இருக்கிறார்கள். இங்கு விசுத்தி சக்கரம். இங்குதான் சிவன் வந்து ஆலகால விஷத்தை உண்ணும் பொழுது பார்வதி அந்த கழுத்தை பிடித்து அதற்கு கீழே விஷம் இறங்காமல் பார்த்து கொண்டார்கள். ஆகையால் அந்த இடத்திற்கே சதாசிவம் விசுத்தி சக்கரா என்று பெயர். அது வந்து கற்பக கணேச முத்து சுப்பிரமணிய பாலாம்பிக தையல் நாயகி சமேத வைத்தியநாத சுவாமியே துணை என்று இது செவ்வாய் கிரகத்துக்கு உரியது. இது காற்று பகுதி. காற்று பகுதி தான் இதய பகுதி. இதய பகுதியில் இருப்பவர்கள் எப்பொழுதும் அன்பையே அன்பையே காட்ட வேண்டும். குரோதம் என்பதே இருக்கக்கூடாது. நம் மனதில் எப்பொழுதும் பிறரை பார்த்து சிரித்த முகத்தில் இருக்க வேண்டும். அது அந்த இடத்தில் காளஹஸ்தீஸ்வரர், ஞான பிரசன்ன அம்பிகா, ஸ்ரீ ராகவேந்திரர், ஆஞ்சநேயர் ஆகிய அனைவரும் குடி இருக்கும் இந்த பிரபஞ்சத்தில் என்னுடைய இதயத்தில் லலிதாம்பா, அந்த லலிதாம்பாள் பஞ்ச பீடத்தில் கீழே பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன் இருக்க, நடுவில் சதாசிவ பலகையில் அழகாக சதாசிவர் சாய்ந்து கொண்டிருக்க, மடியில் லலிதாம்பாள் அழகாக புன்னகை புரிந்து கொண்டு உலகத்தை காக்க அவள் அமர்ந்திருக்கின்ற அந்த கோலத்தை சதாசிவன் அனுபவித்து புன்னகை புரிகிறார் அம்பாளை பார்த்து. அம்பாளின் மடியில் பாலா குட்டி அமர்ந்திருக்கிறாள். இங்கு முதல் மகன் மகா கணேசரும் இங்கு முருகரும் அமர்ந்திருக்கிறார்கள். வாராகி இடது பக்கமும் மந்திரினி வலது பக்கமும் இவள் குதிரைப்படை தலைவியாக சிகப்பு குதிரையில் ஆரோகணம் செய்து அந்த போரில், பண்டாசுரன் போரில் மிகவும் அழகாக போர் புரிந்து வாராகி வாராகியை பார்த்து அவள் அருள் இருந்தால்தான் லலிதாம்பாளை நாம் பார்க்க முடியும். இந்த பக்கம் மந்திரினி, மந்திரினி யானை படை தலைவி, யானை பலம் கொண்டவள். இவை எல்லாம் தாண்டினால்தான், வெற்றி பெற்றால்தான் நாம் லலிதாம்பிகையை நெருங்க முடியும். அதற்கு மேலே கற்பக விருட்சம். இதையெல்லாம் நாம் விஷுவலைஸ் எவ்ரி டே. காத்தால தூங்கி எழுந்துக்கிறதுக்கு முன்னாடியே மனசுக்குள்ள இதெல்லாம் கற்பக விருட்சம், உம் காமதேனு, இவ்வளவும் நம்முடைய இதயத்தில் இருக்கும் பொழுது நாம் க கோவிலை தேடி செல்லணும் என்கிற அவசியமே இல்லை. என் மனதில் எப்பொழுதும் இறை சக்தி பாலா ஐம் க்ளீம் சௌஹு. ஐம் என்கிற பீஜா மந்திரம் சரஸ்வதியை குறிக்கும். க்ளீம் என்கிற பீஜா மந்திரம் உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பது இந்த இடத்திலிருந்து இந்த இடம். இங்கிருந்து சௌஹு என்பது சௌக்கியத்தை குறிக்கும். அங்குதான் மூலாதாரத்தில் குழந்தை பிறப்பது, நமக்கு பிறப்பு இறப்பு எல்லாமே அங்கேதான் இருக்கிறது. இந்த இடம் ஞாயிறு ஆதித்யனை சேர்ந்தது. இது சந்திர பகவான் சேர்ந்தது. இது செவ்வாய் கிரகம், இது புதன் கிரகம், இது குரு, இங்கு சுக்கிரன், இங்கு சனி ராகு கேது. இது விப்யார் என்கிற மண் எல்லோருக்கும் தெரியும். Violet, indigo, blue, green, yellow, orange and red. இதுதான் நம் உல நம் நாம் கட்டாயம் நாம் ஒவ்வொருவரும் உணர வேண்டும். லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தில் அவ்வளவு அழகாக அம்பாளின் அகஸ்தியர் ஹயக்ரீவரிடம் கேட்டு, ஹயக்ரீவரும் அகஸ்தீஸ்வரரும் லலிதாம்பிகை கோவிலில் சம்பாஷணை செய்து உலக நன்மைக்காக, உலகத்தில் இருப்பவர்கள் சாப்பிடுவது உறங்குவது இதை தவிர அவர்களுக்கு வேறு ஒன்றும் தெரியவில்லை. ஹயக்ரீவா, நீ தயவு செய்து ஏதாவது ஒரு நாமத்தை இந்த உலகிற்கு சொல்ல வேண்டும் என்று கூறுகிறார்கள். அப்பொழுது ஆஹா, அகஸ்தீஸ்வரர் ஹயக்ரீவரிடம் கேட்டு பெற்று லலிதாம்பாளையும் மேகநாத சமேத பிரதட்சணம் செய்து அவரிடம் சம்பாஷணை செய்து இந்த லலிதா சஹஸ்ரநாமத்தை உலகுக்கு அளித்து, யார் வேண்டுமானாலும் சொல்லலாம், எந்த நிலையில் வேண்டுமானாலும் சொல்லலாம், மந்திர தந்திர இயந்திரம் எல்லாம் அந்த மந்திரத்தில் அடங்கி இருக்கிறது. நம் வாழ்விற்கும் சாவிற்கும் பயப்படக்கூடாது. எல்லாம் நமக்கு பகவான் என்றைக்கு நம்ம படைத்தாரோ அன்றைக்கே அவருக்கு தெரியும் கணக்கு. நாம் போடுவது கணக்கு, இறைவன் போடுவது கணக்கு. பாலாச்சரணம், தருணீச்சரணம், பாலாம்பிகை சரணம், லலிதாம்பிகை சரணம், வாராகி சரணம்,
மந்திரம்.
மந்திரினி சரணம். அனைத்து உலகுக்கும் காக்கும் இரட்சகியான அவளை எல்லோரும் உணர்ந்து அனுபவியுங்கள். ஆத்மாவில் இறைவனை இருத்திக் கொள்ளுங்கள். ஆத்மாவில் இறைவன் இருக்கும் பொழுது நமக்கு எதுவுமே நமக்கு கடினமாக தெரியாது. நம் உலகில் நம்மை விட உலகத்தில் இறை சக்தியை உணர்ந்தால் அதை தவிர ஒன்றுமே வேண்டாம் நமக்கு. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
மூத்தோர் சொல் கேள் என்று சொல்வார்கள். எப்போதுமே இந்த காலத்து பிள்ளைகளும் சரி மற்றவங்களும் சரி, நடுத்தர வயதுல இருக்கவங்க, ஏன்னா நான் அந்த மாதிரிதான் வளர்றாங்க. இந்த சமீப காலமா பாத்தீங்கன்னா பெரியோர்களுக்கும் சிறுவர்களுக்கும் இளைய தலைமுறைக்கும் தொடர்பு இல்லாத போய்விட்டது. என்னன்னா நம்ம நடு தலைமுறையில இருக்கவங்க எல்லாருமே நம்ம முன்னோர்களை நம்ம வந்து சார்ந்து வருவது கிடையாது. முன்னோர்களை நம்மளுடைய மூதாதையர்களை அடுத்த தலைமுறையோடு இணைவது விடுறது இல்லை. அதனாலதான் நிறைய தத்துவங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்காம போறது. வாழ்க்கைன்றது வந்து அஹ் இல்லறம் அல்லது நல்லறம் அன்று, இல்லறம் அல்லது துறவரம் அன்றுன்னு சொல்லுவாங்க. அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. பொருளை நாடி செல்வது தப்பு இல்லை, ஆனா அந்த பொருளா உள்ள வாழ்க்கையில அறம்ன்றது ஒண்ணு இருக்கணும். அந்த அறம் இருந்தாதான் இல்லறம் சிறக்கும். அந்த இல்லறம்ன்றதுல முக்கியமான என்ன அம்சம் என்ன, இறைசக்தி. பெரியோர்களோட கலந்து உரையாடும் போதுதான் அந்த அனுபூதி சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு அந்த பந்தம், இறைசக்தியோட பந்தம் உணர முடியும். நினைச்சு பாருங்க, எவ்வளவு அழகான தத்துவம். இதை வந்து உலகத்துல யாரு இவ்வளவு அழகாக சொல்லியிருக்காங்க? சதாசிவம். அதாவது நம்ம எல்லாருமே தெரிஞ்சது என்ன அப்படின்னா, ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கோம், ஜீவாத்மா பரமாத்மா, ஜீவாத்மாக்குள்ள பரமாத்மா ஐக்கியம், பரமாத்மாக்குள்ள ஜீவாத்மா ஐ ஐக்கியம்ன்றது மட்டும் பேசிப்போம். அப்புறம் எனக்குள்ளே தெய்வம் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஆனா நமக்குள்ள இருக்க தெய்வம் யாரு அப்படின்றது மட்டும் நம்மளால உணர முடியல. ஏன்னா நம்ம அந்த தத்துவத்தை நாடி நம்மளுடைய இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டுன்னு சொல்லுவோம்ல, இயந்திரமயமான வாழ்க்கையில நம்ம செல்ல முடியல.
கோயில்ன்ற அமைப்பை அம்மா சொன்னாங்க, வைதேகி அம்மா. கோயில்ன்றது என்ன அப்படின்னா, நம்மளுடைய உடலை உள்ளத்தை ஒரு இறைசக்தியினுடைய ஆற்றலுக்கு எடுத்து செல்லுகின்ற ஒரு கருவிதான் இந்த ஒரு கோயில். ஆனால் உடம்பே இந்த ஊனுடம்பே ஆலயம், இங்க உள்ளமே ஒரு பெருங்கடவுள். இந்த ஊனுடம்பே ஆலயம், உள்ளம் ஒரு பெருங்கடவுள் இருக்கின்ற இடமா நம்ம தெரியணும்னா, வெளியில இருக்கின்ற அந்த பிரபஞ்சத்துல இருக்கின்ற புறத்துல இருக்கின்ற அந்த கோயில் வழிபாடுல இருந்து ஆரம்பித்து அங்கிருந்து ஒரு ஒழுக்கத்தை கொண்டு வந்து பக்தியை கொண்டு வந்து அப்புறம் இறை சக்தியே நமக்குள்ள வரும். அப்படிதான் இவங்க கொஞ்சம் கொஞ்சமா கோயில் கோயிலா சென்று அதுக்கு தினமும் பாராயணங்கள் பல சகஸ்ரநாம பாராயணங்கள் செய்து சென்று செய்து அப்புறம் என்ன ஆயிடுது, உலகமே இங்க இருக்கு. எல்லாரும் சொல்லுவாங்க கோள்கள்னு, நம்ம நவகிரகத்தை தேடி போறோம். ஒரு நான் பெரும்பாலுமே சொல்லுவோமா அஸ்ட்ராலஜிக்கல, ஒரு எழுபது வயசுக்கு மேல தாண்டித்தனாலே நமக்கு வந்து கோள்கள் தேவை இருக்காது.
ம். ம். ஆமா.
நான் கேட்பேன், நீங்க எதுக்கு ஜாதகம் பார்க்க என்கிட்ட வரீங்க? எழுபது வயசு கடைஞ்சிருத்த அப்போ உங்களுடைய அந்த கர்மாவும் கொண்டு போயின்னு இருக்கு அப்படின்னும் போது உங்களுக்கு கோள்களே தேவையில்லை.
ம். ரெண்டு.
ஏன் அப்படின்னா அந்த எழுபது வயசுக்கு உண்டான அந்த பக்குவம், இந்த நவ கோள்களுமே இங்க இருக்கு. நம்ம முன்னோர்கள் பாத்தீங்கன்னா part of the body top to toe நவக்கோள்களே இருக்கு. இது வந்து நம்ம அஸ்ட்ரோ மந்தடையில நம்ம திருப்பி பேச போறோம். ஜோதிடம் உடல் உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நம்மளோட ஜோதிடம் உடம்புக்குள்ளே எப்படி இருக்கு, நவகிரகங்கள் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கு, அதுக்கும் இறைசக்தியினுடைய ஆற்றல் என்பது பற்றி ஒரு அஸ்ட்ரோ மந்தடை என்ற மற்றொரு யூடியூப் சேனல் இருக்கு. அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய பார்க்க போறோம். அதே போலதான் இறைசக்தியில இவங்க பிரபஞ்சத்துடைய ஆற்றலை உணரும் பொழுதே அவங்க எப்படி இருக்காங்க பாருங்க. இந்த ஒவ்வொரு கண்களிலையும் உள்ளத்திலையும் ஒவ்வொரு உடல்லையுமே இறைசக்தி இருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய உடம்புலயே ஏழு வித சக்கரம் இருக்கு. நம்ம வந்து யோக முறையில ஏழு சக்கரா வந்து உன்னத்தங்கிட்ட கத்துண்டு நம்ம வாடகைக்கு எடுக்க வேண்டாம். உன்னத்து ஜிம்முக்கு போற மாதிரி அடுத்தவங்க கிட்ட கத்துட்டு நம்ம அந்த சக்கரத்தை உள்ள கொண்டு வர வேண்டாம். படைக்கும் போதே பிரபஞ்ச சக்தி நமக்கு அந்த ஆய் அந்த அத்தனை ஏழு விதமான அந்த மூலாதாரம் சுவாதிஷ்டம் சொல்றோம் இல்லையா, அந்த ஏழு சக்கரங்களையும் நம்ம உடல்ல கொடுத்துட்டாங்க. ஆனா அதை ஆற்றலோடு செயல்படுத்துறோமோ, அதை ஆக்டிவேட் பண்றோமோன்னா யாருமே இல்லை. நடைமுறையில மெக்கானிக்கலா நம்ம ஓடிட்டே இருக்கோம். ஆனா இயக்க சக்தியில இந்த பிரபஞ்ச சக்தியில நமக்கு அதை கொடுத்துருக்காங்க. இதை தான் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. இந்த இயற்கையோட பிரபஞ்ச சக்தி நம்ம எங்க இருக்கோம்னா மனிதர்களுடைய உடம்புலயே இருக்கு. அதுதான் தெய்வ சக்தி, அதுதான் மனிதருடைய அரிது. கோயில்ல போனீங்கன்னா கூட தேவர்கள் இருந்து எல்லாருமே துவஜஸ்தம்பம், பூதங்கணங்கள் எல்லாமே துவஜஸ்தம்பத்துல நின்றுருவாங்க. மனிதரால் மட்டும்தான் கருவறைக்கு போக முடியும்னு சொல்லுவாங்க. அது என்ன ஐதீகம்? இதுதான் கோயில், இந்த உடம்பு தான் கோயில். இந்த கோயில்ல நம்ம மட்டும்தான் தெய்வத்துக்கிட்ட நெருங்க முடியும். நம்ம நெருங்குற அளவுக்கு, மானுடனா தெய்வத்தை நெருங்குற அளவுக்கு தேவர்களாலும் அசுரர்களாலும் பூதகணங்களாலும் கூட நெருங்க முடியாது. அததான் அப்ப சுந்தரன் ஞானசம்பந்தன் அறுபத்தி மூணு நாயன்மார்களும் கிருபானந்த வாரியார் அவர்களையும் சேர்த்து அறுபத்தி நான்கு நாயன்மார்களும் பன்னிரு ஆழ்வார்களும் உணர்ந்து நமக்கு மனிதனாய் பிறந்து அந்த தெய்வ நிலையை தெய்வத்தோடயே பேச முடியும்னு நிரூபிச்சுட்டு இருக்காங்க. ஆனா நம்ம தான் விதண்டாவாதம் பேசிட்டு கலிகாலத்துல கடவுளா, கடவுள் நம்ம முன்னாடி வருமா, என்னது இது வராகியமான நேரம் வராங்க, பால் குடிக்கிறாங்களா இப்படின்னா சொல்றாங்க, இது என்ன பித்தலாட்டம் அப்படி சொல்லுவாங்க. கிடையாது, மனிதர்கள் உடம்பிலோட தெய்வம் கலந்திருக்காங்க. அதை தான் அம்மா சொல்றாங்க. அந்த ஜீவாத்மாவா பரமாத்மா எப்படி ஆக்டிவேட் பண்றது, அந்த ரெண்டு கண்ணுமே வந்து சூரிய சந்திரர்கள் தான்.
சூரிய சந்திரன்.
அப்போ உள்ள உச்சியிலிருந்து பார்க்கும்போது இவங்க சொன்னாங்க இல்லையா, சதா சிவம் என்று, அதாவது ஜ சதாசிவத்தை ஜெபி என் நாவே அப்படின்னு பாடுவாரு.
ம்.
அந்த மாதிரி சதாசிவம்ன்றது வேற எங்கேயுமே. ஆனா நீங்க சிவனை பத்தி ஆராய்ச்சி செய்தீங்க அப்படின்னா சதாசிவத்தினுடைய ஆற்றலை பார்க்கும்போது அதோடைய உட்கருத்து ரொம்ப பெரிய விஷயம். அதை தனியா சொல்றேன். அந்த சதாசிவம் எங்க இருக்கா அப்படின்னா உள்ளத்துல இருக்காங்க. இந்த சதாசிவத்தை வந்து உச்சியில கொண்டு போகணும். அந்த சதாசிவம்ன்றது அல்டிமேட். அந்த சதாசிவத்தை அடையணும்னா இங்க ஒவ்வொரு கோள்கள்ல இருந்து மேலே எழுந்து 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 ஒவ்வொரு நாடி ஒவ்வொரு கோள்களையும் அப்படியே நகர்த்தணும்.
சுஷும்னா நாடி வழியா
நம்மளுடைய கோள்கள் வந்து கர்மா பிரதிபலிக்கின்றது. அப்ப அந்த கோள்களை நகர்த்தி நம்ம இயங்கி கொண்டே இருக்கும் போதுதான் இந்த இடத்துல நீங்க ஆஞ்சநேயர் பாத்தீங்கன்னா பிளந்தா அனுமனுடைய மாறை பிளக்கும் போது ராமர் தெரிகிற மாதிரி ஒவ்வொரு இடமாக வரும்போது இங்க சதாசிவத்தை அடையணும்.
ராம ராமா
அப்ப சதாசிவத்தை அடையிறது மே சுலபம் இல்லை.
ஈஸி.
ஏன் அப்படின்னா சக்தியை அடைந்தால்தான் சிவனை அடைய முடியும்.
ஆமா,
எல்லாரும் சிவன் பக்தர்கள் சொல்லுவாங்க, நீங்க சக்தியை பத்தி பேசுங்கன்னா சிவன் அப்படின்வாங்க. சிவனை அடையணும், சதாசிவத்தை அடையணும்னா சக்தி, அந்த சக்தியை தான் அடையணும்.
சக்தி மேலே சென்றால்தான்
ஒவ்வொரு கோள்களை பத்தி சொல்றாங்க இல்லையா, அந்த சந்திரன்றது தான் இன்றைக்கும் பாத்தீங்கன்னா வெங்கடேச பெருமாளுடைய கோயில் வந்து சந்திரனுடைய அந்த ஸ்தலம்ன்றது.
சந்திர சந்திர தொடர்புடையது.
இது எல்லாமே இது எவ்வளவு அழகா சொன்னாங்க வைதேகம்மா, ரொம்ப அருமையா சொன்னீங்கம்மா.
நன்றி.
அதாவது இந்த உலகத்திலேயே பஞ்சபூதங்கள் இணைக்கிறது. அதுலதான் உள்ள வயிற்றுல பாத்தீங்கன்னா அந்த சூடு, அதுல வச்சு உங்களுக்கு புரிய வைக்கிறேன். நீரோட்டம்ன்றது உங்களுக்கே தெரியும், பெண்களா இருக்க நமக்கே அந்த கர்ப்பப்பையில இருந்து உடல்ல நீரோட்டம் தெரியும். அதனால நீருன்றது நம்மள உணர முடியும். அந்த மூச்சு காத்துன்றது அந்த காற்றை சொல்ல முடியும்.
இந்த இடம் இந்த இடம் நான் உண்ணாமலையை, இது வந்து நெருப்பு பகுதி, மணிப்பூரக சக்கரா நெருப்பு பகுதி, உண்ணாமலை தாயார் சமேத அண்ணாமலையார் மலை.
ஆமா ஆமா, அதுதான் அதுதான் அக்னிஸ்தலம் திருவண்ணாமலை.
அது அதற்கு பிறகு அக்னிஸ்தலம் திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை
அதற்கு பிறகு சுக்ரஸ்தலம் ஜம்புலிங்கேஸ்வரர் திருவானைக்காவல், அகிலாண்டேஸ்வரி சமேத அவ வாராகி அகிலா ஆஹ்
ஆஹ் பஞ்சபூத ஸ்தலங்களே இதோட இணைஞ்சிருக்காங்க. அதான் அம்மா சொல்ல வராங்க. அம்மா சொல்றது என்ன, உங்களுக்கு எழுபத்தி ஐந்து வயது, அதனால சிந்தனையும் வார்த்தைகளும் கொண்டு வராங்க.
ஆக போகிறது. ஆமா
அதாவது பஞ்சபூத ஸ்தலம் அதுதான் சிதம்பரம் இல்லையாம்மா?
ஆமா ஆமா. இது இது நடராஜர் கோவில்.
ஆஹ்
இது திங்களூர் வெங்கடாஜலபதி, ரெண்டும் எடுத்துக்கலாம்.
ம் சிதம்பரம்
இது கம கற்ப கணேச முத்து சுப்பிரமணிய வாலாம்பிகை சமேத வைத்தியநாத சுவாமி வைத்தீஸ்வரன் கோவில். இங்கு இருப்பது ஆஹ் காளஹஸ்தி ஞான பிரசன்னாம்பிகா. இங்கே திருவண்ண உண்ணாமலை தயார் சமேத அண்ணாமலையார் கிரிவலம்.
அதான் அக்னிஸ்தலம், திருவண்ணாமலை சொல்றோம் இல்லையா, அக்னிஸ்தலம். இது எப்படி நெருப்புன்றதை சொல்றோம். நம்மளுக்கு ஏதாவது ஒரு வயித்தெரிச்சல் வந்தாலோ ஒரு கபகபன்னு எரியறதுன்றோம், அதுதான்.
ஆமா,
எப்போதுமே வயிற்றுல ஏன் எரிச்சல் இருக்கு அப்படின்னா அந்த அக்னி, அந்த அக்னி இருக்கிறதா.
அக்னி. அதை குளிரப்படுத்துவதற்கு அடுத்த சக்கரா சுவாதிஷ்டான சக்கரா என்று பெயர். அங்க திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி சமேத ஜம், அது திரு நீருக்குள்ள பகுதி.
ஜம் ஜம்ப் அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரர். அம்மா என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, அங்க ஜம்புகேஸ்வரர் கோயில் போனீங்கன்னா அந்த கீழே நீரோட்டம் இருந்துட்டே இருக்கும், அதற்கு மேல சிவன் இருந்துட்டே இருப்பார்.
ஆமா
அதுதான் இந்த நீருக்கு மேல இந்த அக்னியானது இருக்கும். ஏன்னா அக்னின்றது சிவன் லிங்கம்ன்றதே என்னைக்குமே அது வந்து நெருப்பு மாதிரி.
இருக்கு. உம்
அதுதான் அண்ணாமலையார் வந்து மலை வந்து திருவண்ணாமலை நெருப்பு ஸ்தலமா இருக்கு.
நெருப்பு ஸ்தலம்
எப்பொழுதும் அக்னின்றது இருக்கும். அந்த நெருப்புக்கு வந்து அந்த லிங்கத்துக்கு வந்து உள்ள வந்து ஒரு சூடு இருந்துட்டே இருக்கும்.
இருந்துட்டே இருக்கு.
அதனாலதான் இன்னைக்கும் காசியில பாத்தீங்கன்னா லிங்கத்தின் மேல அந்த நீர் சொட்டி கொண்டே இருக்கின்றது. இதுதான் திருவானைக்காவல் தான் இந்த.
திருவானைக்காவல் நீர் பகுதி.
ஆமா, நீர் இல்ல, அதாவது சக்தி.
வாராகி அந்த அம்மன் அகிலாண்டேஸ்வரி ஆதிசங்கரர் காதில் ஸ்ரீ சக்கரத்தை பதித்திருக்கிறார்.
ஆமா, வராகி பீடம் அது
ஏன் என்றால் அது நீர் பகுதி. அம்பாளை பூமியில் பதித்தால் நீரில் முதப்பாள் என்று அம்பாளின் காதில் தோடாக ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கரத்தை பதித்திருக்கிறார்.
வராகி அம்மாவோட பீடம். அங்கேயும் பாத்தீங்கன்னா அப்போ திருவானைக்கால் அந்த ஜம்புகேஸ்வரர் எதற்காக சிவனும் சக்தியும் நீரும் நெருப்பும் இணைந்திருக்கு, இததான் அம்மா சொல்ல வராங்க.
பீடம் அகிலாண்டேஸ்வரி. ஆமா. ஆஹ் பூமி கா பூமி காமாட்சி சமேத ஏகாம்பரேஸ்வரர். அது சனி ராகு கேது அதுக்கு உள்ள மூலாதாரம், எல்லாத்துக்குமே மூலம். அந்த இடம் கிளியரா இருந்தா அங்கோ அங்கிருந்து சக்தி முதுகு வழியாக மேலே செல்வார்கள். சக்தி மறுபடியும் சக்தியும் சிவனும் சேர்ந்து நம்மை குளிர வைத்து நம்மளை ஆனந்த நிலையில் பரமானந்த நிலையில் கொண்டு செல்வார்கள். அந்த ரொட்டேஷன் சரியா நம்ம வாழ்க்கையில் அமைந்தால் நம் வாழ்க்கை இன்பமயமாக இருக்கும்.
இதுதான் இவங்க என்ன சொல்றாங்கன்னா தியானம். எல்லாரும் சொல்றாங்க, அம்மா நான் இவ்வளவு பூஜை பண்றேன், பஞ்சமி இன்னைக்கு இந்த பூஜை பண்றேன், இவ்வளவு சகஸ்ரநாமம் சொல்றேன். எவ்வளவுதான் சகஸ்ரநாமங்கள் பூஜைகள் இது எல்லாம் எதற்காகன்னா நம்மளுடைய உடல், மனம், மனம், சொல், செயல், வாக்கு, இதை வந்து சுத்திகரிக்கிறது, பியூரிஃபிகேஷன் தான் இதெல்லாம். ஆனா இதோட இணைந்த ஒரு தெய்வ சக்தியை நம்ம அணு அனுகூலம் அடையணும், அதை அபூர்வமா அதை நம்ம பெறணும் அப்படின்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் பூஜை பண்ணாலும் கிட்ட ஒரு பத்து நிமிஷம் அது இதை இத்தனையும் இணைந்த ஒரு தியானத்தை கொண்டு வரணும்.
கொண்டு
அந்த தியானத்தை கொண்டு வரும் பொழுதுதான் இந்த அதீத சக்தியை நம்ம வந்து நம்ம அடைய முடியும். இதை தான் அம்மா வைதேகி அம்மையார் அவர்கள் நமக்கு வெளிப்படுத்துகிறாங்க. வராகி அம்மாவுடைய பக்தர்கள் நம்ம வெறும் வகா வராகி அம்மா மட்டும் பூஜிக்கிறோம், போஷிக்கிறோம். ஆனா நம்ம உடலிலேயே வராகி அம்மா எங்க இருக்காங்க, இந்த வராகி அம்மாவை அடையணும்னா அதன் மூலமா என்னென்ன சக்தி பெற முடியுன்றத ரொம்ப ஒரு அழகிய ஒரு முன்னோட்டமா
ஆக்ஞா சக்கரேஸ்வரி, வாராகிக்கு பேரே ஆக்ஞா சக்கரேஸ்வரியே நமக. ஆக்ஞா சக்கரத்தில் எப்பொழுதும் இருப்பிடம் இருப்ப
இருப்பவளே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வராகி அம்மாவை நம்ம வந்து வழிபட்டால் மட்டும் போராது, நம்ம உடலில வராகி அம்மாவை எங்கே கொண்டு வந்து நிறுத்துவதுன்ற ஒரு சூட்சமம் இருக்கு. அது ஒரு தியானத்தின் மூலமா தான் நம்ம அடைய முடியும். இதை பற்றி நம்ம அடுத்த பதிவுல பார்க்க போறோம். எப்படி வராகி அம்மா நமக்குள்ளேயே கொண்டு வருது, வராகி அம்மாவோட அதீத சக்தியை நாம் எந்த இடத்தில் தக்க வைத்துக் கொள்வது என்பதை பற்றியும் அதற்கான தியான முறை, யோக முறையை பற்றி தான் அடுத்த அடுத்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி குழுமத்தின் மூலமாக, பள்ளூர் மகாவராகி டிவியின் மூலமாக வராகி அம்மா நம் உடலில் எங்கே நிறுத்தப் போகிறோம் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இது போன்ற அதிசயத்தக்க ஒரு சம்பவத்தை, அதிசயமான ஒரு நிகழ்வை நம்ம அடுத்ததாக நம்ம காண போறோம். அதை நாம் அடைய போறோம். அதற்காக பள்ளூர் மகாவராகி டிவி இணைந்திருப்பதற்கு பள்ளூர் மகாவராகி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. தொடர்ந்து இதை பற்றிய அதீத பதிவுகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். மீண்டும் வராகி அம்மாவை நாம் அடைவது எப்படி, நம் உள்ளத்திலே உடலிலே வராகி அம்மாவை நாம் எப்படி இணைத்துக் கொள்ளலாம், பிரபஞ்ச சக்தியினுடைய அதீத ஆற்றலா இருக்கின்ற லலிதா பரமேஸ்வரி வராகி அம்மா மூலமாக எப்படி கைப்பற்ற போகிறோம் என்பதை பற்றிய அதீத சக்தியை பற்றி அடுத்த பதிவில் நம்ம காண இருக்கிறோம். வாங்க மீண்டும் இணைவோம். பள்ளூர் மகாவராகி டிவியின் மூலமாக இறை சக்தியுடன் மீண்டும் அதீத ஆற்றலை பெறுவதற்கு இணைவோம். வாருங்கள், அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி. ஜெய் கணேஷா, ஜெய் வராகி.